அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் டாக்டர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் வணக்கம். மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவதுங்க, என் பேர் வந்து ஏ ரவி. நான் சென்னை திருவல்லிக்கேணியை சேர்ந்தவர். நான் வந்து ஒரு யோகா ஆசிரியர், யோகா ரத்னா யோகா சிரோமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து நான் வந்து யோகா பயிற்சி கொடுத்துட்டு வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து நான் வந்து ஒரு மூன்று லட்சம் கிலோமீட்டர் கிட்ட வந்து இருசக்கர வாகனம், அதாவது மிதிவண்டி, உலக அமைதிக்காக, வேர்ல்டு பீஸ்க்காக இந்தியாவில் பல இடத்துக்கும் பயணிச்சிருக்கேன். அது இல்லாமல் ஒரு ஐந்து லட்சம் கிலோமீட்டர் மோட்டார் சைக்கிள்லேயும் உலக அமைதிக்காக, வேர்ல்டு பீஸ்க்காக இந்தியாவில் பயணிச்சிருக்கேன். போகிற வழியெல்லாம் யோகா பயிற்சி கொடுத்துட்டே வருவேன். இப்போ உலகம் முழுக்க பயணிக்க உள்ளேன். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தினந்தோறும் வந்து மாலை நேரங்களில் திரு பார்த்தசாரதி திருக்கோயில், கபாலீஸ்வரர் கோயில், கந்தக்கோட்டம் கோயில் இங்கெல்லாம் வந்து சென்று வந்துட்டுருக்கேன் தினந்தோறும். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணு தடவை வந்து என்னுடைய ஷூஸ், என்னோடய காலணிகள் வந்து காணாமல் போயிடுச்சு கோயில் வெளியிலேருந்து. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து கோயில் வெளியில் ரொம்ப நிறைய ரஷ் இருந்ததுனால கோயில் வெளியிலேயே வந்து விட்டு ஒரு தடவை போனேன், காணாமல் போச்சு ஏப்ரல் மாதத்தில். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணேன்னா, சனி பயிற்சி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரே ரஷ்ஷு, காலனி விடுற இடத்துல போகலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே ரஷ்ஷு. அங்கே ஒரு சந்தில் பார்த்திங்கன்னா இருட்டாக இருக்கும். அங்கே நான் வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே அங்கேயும் காலனி வச்சேன், அங்கேயும் காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமாலேருந்து நான் ஒழுங்காக ஒரு புது காலனி திருப்பியும் வாங்கி அந்த கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து அந்த டோக்கன் இலவச காலணிகள் வைக்கும் இடம்னு போட்டிருக்கு. அங்கே வந்து என்னோடய ஷூஸை ஒப்படைச்சி அவங்க ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. ஷூ பின்னாடி வந்து சாக் பீஸில் நம்பர் போட்டுட்டு கொடுப்பாங்க. ஜாகிரதையாக ஒன்றும் தொலையலை, இது வரைக்கும் நல்ல மாதிரியாக வந்து வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா இப்போ திரும்பியும் வாங்கின ஷூ, அதான் ஒரு ஆண்டு முடியறதுக்குள்ளே வந்து மூணு ஷூ எல்லாம் கோயில் வெளில தான் காணாமல் போயிடுச்சு. இப்போ ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தசாரதி கோயிலில் அங்கே வெளியில் ரேக் வச்சுருக்காங்க, ஷூ வைக்கிறதுக்குன்னு ரேக் இருக்குது, செருப்பு வைக்கிறதுக்குலாம் ரே ரேக்ஸ் இருக்குது. அங்கேருந்து சில நேரத்தில் பணியாளர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே வைக்காதீங்க ரேக்கில் வைங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் டோக்கன்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நான் ரேக்கில் தான் மேலே தூக்கி வைப்பேன், நல்லபடியாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உள்ள பெருமாளை போய் தரிசிச்சுட்டு வெளியில் வந்து பார்க்குறேன், என்னோடய ஷூவை காணோம். ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு சார். அப்படி சுற்றி எல்லாம் பார்த்தேன், எல்லா பக்கமும் பார்த்தேன், எங்கே பார்த்தாலும் ஷூ இல்லை. கீழே பார்த்தேன், குனிஞ்சி பார்த்தேன், எங்கேயாவது தூக்கி வச்சுருக்காங்களான்னு பார்த்தேன், எங்கேயுமே இல்லை. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ தான் அங்கே ஒரு மேடம் வந்தாங்க உள்ளேருந்து. அவங்க என்ன சொன்னாங்க, எந்த கூட தாங்க செருப்பு காணாமல் போயிடுச்சு, ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க செருப்பு. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அந்த மேடம். ரொம்ப பாவமாக மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்து, எந்த ஷூவை காணோம், அவங்களுக்கு செருப்பை காணோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது சார் இதனால். ஸோ இதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா கிட்ட, அது இல்லாமல் அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு சார்கிட்டையும் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அதுக்கு ஒரு டோக்கன் சிஸ்டம் போட்டு கரெக்டாக வச்சிங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ளே போயிட்டு இப்போ திரும்பவும் வந்து புது ஷூ வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்ன பண்ணேன், அந்த ஷூவை வந்து ரேக்கில் வைக்காமல் அங்கேயே வந்து ஒரு துளசி எல்லாம் விற்கிற கடை இருக்குது, எங்க கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொன்னேன். சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க எத்தனை நாள் தான் அந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க? அவங்க வியாபாரத்தை பார்ப்பாங்களா, இல்லைன்னா என்னுடைய ஷூ பத்திரமா இருக்கான்னு பார்ப்பாங்களா? அவங்க அப்படி கண்ணா செய்கிற நேரத்தில் வந்து யாராவது தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் சரிப்படலை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நான் ஒன்பதாம் தேதி அன்றைக்கே வந்து அங்கே போலீஸ் பூத் இருக்குது, அந்த தெப்பக்குளம் இருக்குது இல்லைங்களா, பார்த்தசாரதி கோயிலாண்ட, அந்த போலீஸ் பூத்தாண்டை வந்து ஒரு போலீஸ் மேடம் இருந்தாங்க. அவங்கக்கிட்டையும் இதை பற்றி சொன்னேன். சரிங்க சார் நான் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லி அவங்க சமாதானப்படுத்தி அனுப்புனாங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி வந்து பத்தாம் தேதி வந்து என்ன பண்ணேன், சும்மா இல்லாமல் கோயில் உள்ளே இருக்கிற ஆஃபீஸ் உள்ளே போய்ட்டு எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு கேட்டேன். ஏதோ அந்த டேபிளில் கொடுங்கன்னாங்க. அந்த டேபிளில் ஒரு டேபிளில் ஒரு ஆஃபீஸர் இருந்தார். அவர்கிட்ட போய்ட்டு சொன்னேன், இந்த மாதிரி விஷயம்லாம் சொன்னேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் எந்தே வந்து ஒரு பத்து செருப்புக்கிட்ட காணாமல் போயிருக்கு சார் அப்படின்றாரு. நான் என்ன சொல்கிறது, சரி சொல்லிட்டு நான் அவர்கிட்ட வந்து, சார் நீங்கள் டோக்கன் சிஸ்டம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் சார், நாங்கள் டோக்கனை காட்டிட்டு கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்க மாதிரி வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க ரெடி ஆகிட்டுருக்குங்க அப்படின்றாங்க. ஸோ இது ரெடி ஆகிட்டுருக்குன்னு சொல்கிறத விட இதை வந்து கொஞ்சம் விரைந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நூற்றாண்டு காலமாக நிறைய பல வருடமாக இருக்குது இந்த கோயில்னால், அப்போ பல நூற்றாண்டாக வந்து இதே மாதிரி தான் செருப்பு வந்து தினந்தோறும் வந்து காணாமல் போயிட்டுருக்கிறது தான் வந்து வாடிக்கையாக கண்டிப்பாக இருக்கும். இது இந்த கோயிலில் மட்டும் இல்லை, எந்த எல்லா கோயில்லையும் இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் தயவுசெய்து வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். ஏன்னா கோயில் உள்ளே போகும்போது கொஞ்சம் நிம்மதியாக போய்ட்டு தியானம் பண்ணிவிட்டு சாமியை பார்த்துட்டு வெளியில் வரணும்னு ஆசைப்பட்றோம். உள்ளே போயிட்டு இன்றைக்கி கூட நான் கோயில் உள்ளே போகும்போது அப்படியே பெருமாளை பார்க்கும்போது அப்படியே ஒரு யோசனை, வெளியில் என் செருப்பு இருக்குமா, என் ஷூ இருக்குமா, நேற்று தானே வாங்கணும் இப்படின்ற ஒரு சிந்தனை வருது. ஸோ ஒரு நாளில் படுறதுக்கு தான் நம்ம கோயிலுக்கே போகிறோம். ஸோ உள்ளே போய்ட்டா நம்ம வெளியில் விட்ட காலணி கரெக்டாக இருக்குமா அப்படின்ற திங்கிங்லேயே வர்றதா இருக்குது. அது இல்லாமல் அடிக்கடி வாங்கினாலும் அந்த ஷூ வந்து நம்ம காலுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ இதெல்லாம் வேறு இருக்குது. அதனால் உடல்நல பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும் சார். ஸோ நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ். ஸோ இந்த பார்த்தசாரதி கோயில், இந்த கந்தசுவாமி கோயில், பல பல திருக்கோயிலில் எல்லா கோயில்லையுமே இந்த மாதிரி டோக்கன் சிஸ்டம் வச்சு அதுக்கு ஒரு பணியாளரை வச்சு இது பண்ணிங்கன்னா பக்தர்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்தேன், சரி நம்மளுக்கு ஒரு சேனல் இருக்க Peace Ravi Tv, இதில் நம்ம வந்து சொன்னோன்னா இது சரியான கரெக்டான நேரத்தில் உங்கள்கிட்ட போய் சேரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கையில் தான் இதை நான் வந்து போட்டிருக்கேன். அது இல்லாமல் வந்து உள்ளேயும் வந்து கம்ப்ளைண்ட்டும் சொல்லிட்டேன். அவங்களுதே பத்து செருப்பு காணாமல் போயிடுச்சுன்றாங்க. அங்கே உள்ளே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்தே வந்து பத்து செருப்பு பார்த்தசாரதி கோயிலேருந்து காணோன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் டோக்கன் சிஸ்டம் போடுங்க சார்ன்னு, பிறகு பண்ணுறோம் சார் அப்படின்னாங்க. எப்போ பண்ண போகிறாங்கன்றது தெரியல. இல்லை நீங்கள் ஆணையிட்டால் தான் எல்லாம் நடக்கும் சார். கொஞ்சம் தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள் சார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நான் இந்த காலனிக்காக இந்த வீடியோ போட்டேன் அப்படின்றதுக்காக நீங்கள் எதுவும் தவறாக நினைக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. இருந்தாலும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு வேறு வழி எனக்கு தெரியல, அதனால தான் சார். ரொம்ப நன்றி.